அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சுக்கிரவார சங்கடஹர சதுர்த்தி. வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சதுர்த்தி நாளுக்கு நம்ம பிள்ளையாரை மட்டும் வணங்கினால் போதுங்க. மகாலட்சுமியுடைய அருளும் பிள்ளையாருடைய அருளும் சேர்ந்து குடும்பத்தில் எப்படிப்பட்ட தடைகள் இருந்தாலும் முட்டுக்கட்டைகள் இருந்தாலும் இது எல்லாம் நிவர்த்தியாகி அடுத்த கட்ட முன்னேற்றம் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இது நீங்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பி பிள்ளையாரை இன்றைக்கி நம்ம வழிபடலாம். அதுவும் வெள்ளிக்கிழமையில் இன்றைக்கி மாலை நேரத்தில் வந்திருக்கக்கூடிய அற்புதமான சுக்கிரஹோரை நேரம் நமக்கு ராத்திரி எட்டு டு ஒம்பது நேரத்தில் இந்த ஒரு எளிமையான விஷயத்தை நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு பதினோரு ஏலக்காய் மட்டும் நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் வச்சாலே போதும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்லா விதமான பிளாக்ஸு, முட்டுக்கட்டை, ஒரு கண் திருஷ்டி இது எல்லாம் போய் நல்ல ஒரு செல்வ செழிப்பு, சந்தோஷம், தொட்ட காரியத்தில் எல்லாம் வெற்றி கிடைக்கிறது. இப்படி எல்லா விஷயங்களிலும் இந்த லக்ஷ்மி ப்ளஸ் கணபதி, இந்த லக்ஷ்மி கணபதியுடைய அருளால் கண்டிப்பாக நமக்கு எல்லாமே நடக்குங்கிற ஐதீகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமையோடு வந்த ஒரு சதுர்த்தி நாளை யாருமே தவற விடாதீங்க. இது கொஞ்சம் அவசர பதிவாக போயிடுச்சு. ஏன்னா இந்த பதிவு நேற்றுக்கே கொடுத்துருக்கணும். அதனால் தயவு செஞ்சு இந்த ஒரு பதிவை பார்த்த கையோட உங்கள் வீட்டில் இந்த எளிமையான ஒரு பூஜை நம்ம பண்ணாலே போதும். எல்லாருக்குமே தெரியும் பிள்ளையாருடைய வழிபாடு தான் நமக்கு முழு முதல் வழிபாடு. அதுவும் சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்னைக்கு நம்ம எந்த விஷயங்கள் பண்ணாலுமே நம்முடைய சங்கடங்கள் எல்லாமே நிச்சயம் நிவர்த்தி ஆகுங்கிற ஐதீகங்கள் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி மாலை நேரத்தில் நம்ம வீட்டிலே, அது சுக்கிர ஹோரையில் ராத்திரி எட்டு டு ஒம்பது அந்த நேரத்தில் நம்ம இந்த விஷயத்தை பண்ணலாம். அதாவது நமக்கு வந்து லக்ஷ்மி கணபதியுடைய அற்புதமான மந்திரங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லலாம். ஓம் லக்ஷ்மி கணபதியே போற்றி சொல்லலாம். இல்லாட்டி வேறு ஏதாவது மந்திரங்கள் ஓம் கம் கணபதியே போற்றி சொல்லலாம். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, அப்படி எந்தவித வழிபாடுகள் பண்ணலாம். இன்றைக்கி உங்கள் வீட்டோட நிலவாசல், நம்முடைய வீட்டோட என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலவாசல் தீபம் எல்லாருமே ஏற்றுவோம். அதுவும் வெள்ளிக்கிழமையில் நிலவாசல் தீபம்ங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு பலன்கள் கொடுக்கும். அந்த தீபத்துக்கிட்ட முன்னாடி தான் நம்ம இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் சமையலறையில் இருக்கக்கூடிய ஒரு பதினோரு ஏலக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காயை ஒரு கண்ணாடி பவுல் வச்சுக்கலாம், இல்லாட்டி குட்டியான பித்தளை தட்டில் வச்சுக்கலாம், இல்லாட்டி நம்ம அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அகல் விளக்குலே இந்த ஒரு பதினோரு ஏலக்காய் நீங்கள் வச்சுக்கலாம். வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம எப்பயுமே நிலவாசல் தீபமானது நம்மளுடைய வீட்டு வாசல் பார்த்து ஏற்றுவோம். ஆனால் இந்த தீபத்தை மட்டும் உங்களுடைய வீட்டுடைய கிழக்கு எப்படி, அதாவது ஈஸ்ட் பக்கமாக பார்த்து, நம்முடைய கிழக்கு பக்கமாக பார்த்து இந்த தீபம் எரியிற மாதிரி பார்த்து ஏற்றிக்கணும். இது வந்து பிள்ளையாருக்காகவே, அதாவது லக்ஷ்மிக்கும் கணபதிக்கும் சேர்ந்து ஆத்மார்த்தமாக இன்றைக்கி ஏற்றக்கூடிய தீபம். சப்போஸ் இப்போ நீங்கள் மாலை நேரத்தில் ஏற்றுறீங்கன்னா தாராளமாக ஏற்றலாம். அதாவது சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ராத்திரி ஒம்பது மணிக்குள்ளே ஏற்றலாம். விசேஷமான நேரம் அப்படிங்கிறப்ப தான் நம்ம சுக்கரஹோரை சொன்னோம். ஏன்னா நமக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து இது மாதிரி மகாலட்சுமியையும் நம்ம பிள்ளையாரையும் நினச்சி ஏற்றுறப்ப நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடங்களும் போய் சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம் இது எல்லாமே நமக்கு கிடைக்குங்கிறதுனால தான் இந்த சுக்கரஹோரை நேரத்தை நம்ம கொடுத்துருக்கிறது. இந்த நேரத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு ஒரு தீபம் வந்து கிழக்கு பார்த்து நீங்கள் ஏற்றிட்டு அதற்கு பக்கத்தில் பதினோரு ஏலக்காயை அந்த சுவாமிக்கு அந்த தீபத்துக்கு ஒரு நிவேதனமாக நீங்கள் வைக்கிறீங்க. அப்படி தீபம் நம்ம ஏற்றுறப்பே ஓம் லக்ஷ்மி கணபதியே நமக, ஓம் லக்ஷ்மி கணபதியே நமக அப்படின்னு அந்த ஒரு மந்திரத்தை பதினோரு முறை நம்ம சொல்லி இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபம் குறைஞ்சது ஒரு மணி நேரம் நீங்கள் படுக்க போகிறதுக்கு வரைக்கும் கூட இந்த தீபமானது உங்கள் நிலவாசல அப்படியே எரிஞ்சுக்கட்டும். தீபம் தானாகவே மலையேறட்டும். தீபம் எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த பிரசாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பதினோரு ஏலக்காயை நம்ம வீட்டோட நீங்கள் சமையலுக்கு எடுத்துக்கலாம். இல்லை வீட்டுக்கு நம்ம வேறு எதுக்காச்சும் நம்ம பண்ணுறது, ஒரு அதை ஏலக்காய் நிறைய பேர் பொடி பண்ணி நம்ம டீயில் போடுறது, அப்படி ஏதாச்சும் ஒரு வகையில் நீங்கள் சமையலுக்கு உங்கள் வீட்டுக்கு அதை பிரசாதமாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நீங்கள் தூக்கி போடணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த ஒரு தீபம் நம்ம வந்து இன்னைக்கு ஏற்றுவதன் மூலமாக மகாலட்சுமி தாயாருடையும் நமக்கு பிள்ளையாருடைய அருள் நமக்கு ஒரு சேர கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது. குடும்பத்தில் இதுவரைக்கும் முன்னேற்றங்களே இல்லை, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகள் போயிட்டுருக்கு, அடுத்த கட்ட டெவலப்மெண்ட்ஸ் நமக்கு ஆகவே மாட்டேங்குது, நிறைய பிளாக்ஸு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலுமே பிள்ளையாரையும் லக்ஷ்மியும் நம்பி இந்த ஏற்றுகின்ற தீபமானது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ வளம், சந்தோஷம், குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சுபகாரியங்கள் நடக்கிறது, அந்த தடைகள் முட்டுக்கட்டைகள் இது எல்லாமே நிவர்த்தி ஆகிறது, இது எல்லாமே நடக்குங்க. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால தான் இப்படி ஒரு பதினோரு ஏலக்காய் நம்ம வீடுகளை வச்சு நம்ம நிவேதனமாக வச்சு நம்முடைய வீட்டு வாசலில் கிழக்கு முகம் பார்த்து இந்த தீபத்தை ஏற்றப்ப எல்லா தெய்வங்களுடைய அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஒரு சேர கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது. இப்போ உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது ஸ்பெஷலாக மந்திரங்கள் சொல்ல தெரிஞ்சால் சொல்லலாம். நம்ம வீட்டோட சுவாமி ரூமில் நீங்கள் உட்காந்துட்டு அற்புதமான பிள்ளையாருடைய இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் முடிந்த ஆறு முறை, ஒன்பது முறை, இல்லாட்டி இருபத்தி ஏழு முறை கூட நீங்கள் சொல்லலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வஜனம் மீ வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய லக்ஷ்மி கணபதியே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. இந்த ஒரு மந்திரத்தை சொல்வதன் மூலமாக லக்ஷ்மி கணபதியுடைய அருள் நமக்கு என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க.
இந்த பதிவு கொஞ்சம் அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தாமதமாயிருச்சு. நீங்கள் பார்த்து பயனடைகிறது மோடு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் லக்ஷ்மி கணபதியே நமக அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. லக்ஷ்மியுடையும் நமக்கு கணபதியுடைய அந்த அருளானது என்றைக்குமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.